சுபத்திரா👥மற்றும் பாலராமர் அன்பும் கோபமும். துவாரகையில் அம்பிகையின் அன்பு பெண் சுபத்திரா பிறந்தாள். அவள் அழகிலும் பண்பிலும் சிறந்தவளாக வளர்ந்தாள். பெரிய சகோதரனான பாலராமர் சுபத்திராவை மிகவும் நேசித்தார். அவளை சந்தோஷமாக வளர்த்தார். சுபத்திராவிற்கான திருமணத்தை குறித்து கிருஷ்ணர், பாலராமர் மற்றும் அரச மன்றத்தினர் ஆலோசனை நடத்தினர். பாலராமர் சுபத்திராவுக்கு தகுந்த மணமகன் துவார்கா வீரர்களில் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். மகாபாரத வீரன் அர்ஜுனன் சுபத்திராவை மணக்க எண்ணி யாதவ நாட்டிற்கு வருகை தந்தார். சுபத்திரா அர்ஜுனனின் வீரத்தையும் பண்பையும் அறிந்து அவரை பிடித்தாள். அவளுக்குள் அவரை மணக்க விருப்பம் உருவாகியது. கிருஷ்ணர் பாலராமரின் முடிவை மாற்ற முடியாது என்று உணர்ந்து அர்ஜுனனை சுபத்திராவை ஏவல் கல்யாணம் செய்யச் சொன்னார். அர்ஜுனன் சுபத்திராவை ரதத்தில் ஏற்றி துவார்காவை விட்டு புறப்பட்டார். பாலராமர் இதைக் கேட்டு மிகவும் கோபமடைந்தார். ஆனால் கிருஷ்ணர் அவரை சமாதானப்படுத்தினார். கிருஷ்ணரின் வார்த்தைகளை கேட்டு பாலராமர் சமாதானமடைந்து அர்ஜுனன் சுபத்திரா திருமணத்தை அங்கீகரித்தார்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.